உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர அற்புதமான பலன்களை நீங்கள் பெறலாம். நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், குறுக்கீடுகள் அனைத்தும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது விலகும். இப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுடைய பிப்ரவரி மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான அறிவை பெற்று கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே, இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மிருக சீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கியவர்கள்தான் மிதுன ராசிக்காரர்கள். இவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்பதை முதலிலே நாம் கவனிக்கலாம். சுகஸ்தானத்திலே கேதுவும் சந்திரனும் இருக்கின்றார்கள், அதாவது கன்னியிலே. கலஸ்தர ஸ்தானத்திலே செவ்வாய் சுக்கிரன், அதாவது தனுசு ராசியிலே 7வது இடத்திலே. அஷ்டம ஸ்தானத்திலே சூரியன் புதன், அதாவது மகரத்திலே சூரியனும் புதனும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாக்கிய ஸ்தானத்திலே சனி, 9வது இடம் என்று மிதுன ராசிக்கு சொல்லப்படுகின்ற கும்பத்திலே சனி. தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, லாபஸ்தானத்தில் பலமான நிலையிலே குரு என்ற கிரக அமைப்புதான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே இருக்கின்ற நிலைப்பாடு. இப்பொழுது கிரக மாற்றங்களை பார்க்கலாம். 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்துக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். இதனால் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? அதிக நினைவாற்றலையும் திறனையும் எதையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உடைய மிதுன ராசி அன்பர்கள், இந்த மாதம் முயற்சி வெற்றி பெறும். எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நன்மையை தரும். எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கவனத்துடன் வைப்பது நல்லது. பண வரத்து அதிகமாகும். பெரியோர்களிடம் பகமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட்டாலும் வந்து சேர்வதில் எந்த தடையும் இருக்காது. எந்த ஒரு வேலையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனத்துடன் பணியாற்றுவது நல்லது. புதிய வேலைக்கு செய்யும் முயற்சிகளிலே பலன் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படலாம். கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்வது உகந்தது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளின் எதிர்கால நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். விருந்தினர் வருகை இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு அரசியல் துறையினர் இந்த பிப்ரவரி மாதத்திலே அவர்களுக்கு எப்படி இருக்கும்? பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகத்துடன் எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருந்து கேளிக்கையிலே பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனை குறையும். வீண் அலைச்சல் வீண் பயம் குறையும். அடுத்தவர் செய்யும் இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தை பெறுவீர்கள். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே எடுத்த காரியங்கள் எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். வேலையின் காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திட்டமிடுவதிலே பின் அடைவு ஏற்படும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டாகும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் முடிவு எடுக்கும் பொழுது தீர ஆலோசிப்பது செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மிருக சீரிடம் என்ற நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியிலே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களின் ஆதரவு கிடைக்கும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தின்படி எப்படி இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் இருக்கும்? இந்த மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாவார்கள். கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலும் எச்சரிக்கை தேவை. மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் அவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பண வரத்துக்கு அதிகம் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் நீங்கும்.
mithuna ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்ன? இவர்கள் விஷ்ணு சகஸ்ர நாமம் என்ற அரிய மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் சொல்லி வர வேண்டும். கூடுதலாக பகவத்கீதையை படித்து வருவது, கண்ணனை வணங்கி வருவது, பெருமாளை வணங்கி வருவது, எல்லா பிரச்சனைகளும் தீரும், மன நிம்மதி உண்டாகும். mithuna ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பது பிப்ரவரி 8, 9, 10 ஆகும். mithuna ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே அதிர்ஷ்ட தினங்கள் 2, 3 ஆகும். இவர்களுக்கு அதிர்ஷ்டமான திக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை நீலம், அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9, 8 ஆகும். இதுவரையில் விரிவாகவும் விளக்கமாகவும் பிப்ரவரி மாத பலாபலன்களை mithuna ராசிக்காரர்கள் பெற்றிருக்கின்றீர்கள். இதை கூர்ந்து கவனித்து நன்மைகள் அதிகம் பெற்று உண்மையிலே நீங்கள் சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். அன்பர்களுடைய கவனத்திற்கு இப்பொழுது தினமும் குரு பெயர்ச்சி பலன் மற்றும் பிப்ரவரி மாதத்தின் பலன் ஒவ்வொரு மதியத்திலும் 2 மணி அளவிலே தினப்பலனும் வெளியிட்டு கொண்டு வருவதை நீங்கள் அறிந்தீர்கள். அதன்படி அவைகளை கேட்டு நீங்கள் நன்மைகளை பெற வேண்டும். நீங்கள் அதிகபட்ச அற்புதங்கள் செய்வதற்கு இந்த வழிகாட்டிகள் உங்களுக்கு உதவி செய்யும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.